ஹாய் வாங்க, என்னுடைய morning kitchen time எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். நான் இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து முட்டையும் தக்காளி சாதமும் கொடுத்து அனுப்ப போகிறேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இடியாப்பமும் தேங்காய் பாலும் தான். இப்போது முட்டை ஒரு பக்கம் வேகுது, சாதம் ஒரு பக்கம் வேகுது. தக்காளி சாதத்துக்கு நான் சின்ன வெங்காயம் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இஞ்சி பூண்டு தட்டி எடுத்துக்கிட்டேன். கருவேப்பிலையும் பச்சை மிளகாவும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். தக்காளியும் நான் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதை ரெடி பண்ணி வச்சுட்டு உடனே வந்து நான் வந்து இடியாப்பத்துக்கு மாவு எடுத்து அதில் உப்பு போட்டு ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணி வச்சுட்டு தேங்காவும் எடுத்து அதை பத்த பத்தையாக பேத்து வச்சுக்கிட்டேன். அதுதான் எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த கேப்பில் வந்து இந்த முட்டை அவிஞ்சு ரெடி ஆயிடுச்சு. அதை இறக்கிட்டு இடியாப்பம் பிசையறதுக்கு ஹாட் வாட்டர் வச்சுக்கிறேன். இதிலே வந்து நம்ம தேங்காய் பாலுக்கும் ஊற்றிக்கலாம் இந்த ஹாட் வாட்டரே. அதை இறக்கிட்டு இட்லி குண்டானை வச்சு வச்சுருக்கேன், தண்ணி வச்சு வச்சுருக்கேன் இடியாப்பம் அவிக்கிறதுக்கு. இப்போ ஹாட் வாட்டரை ஊற்றி நம்ம மாவு பிசைஞ்சு அச்சியில் போட்டு புழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இடியாப்பம் மூணு தட்டு புழிஞ்சு நான் வச்சுட்டேன். இப்போ நம்ம தக்காளி சாதம் செய்யலாம் வாங்க. அதுக்கு எண்ணெய் விட்டு பெருஞ்சீரகம், பட்டை, கிராம்பு போட்டிருக்கேன். போட்டுட்டு எடுத்து வச்சுருந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். மசாலாவுக்கு வந்து மஞ்சத்தூள், தனி மிளகாய் தூள், கொஞ்சோண்டு கரம் மசாலா, பெருங்காயத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க. அந்த மசாலா ஸ்மெல்லு, பச்சை ஸ்மெல்லெல்லாம் போட்டோம். போனதும் நீங்கள் சாதம் ஒயிட் ரைஸ் போட்டு நல்லா கிண்டி எடுத்துடுங்க. அவ்வளோதான், தக்காளி சாதம் இப்போ ரெடி ஆயிடுச்சு. முட்டையை கட் பண்ணி பொரிக்கலான்னு பார்த்தேன், டைம் இல்லை, அப்படியே வச்சாச்சு. சைடில் இடியாப்பம் தேங்காய் பாலும் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.